தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு உவமையாக கூறியது: பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? இருவரும் குழியில் விழுவர் அல்லவா? சீடர் குருவை விட மேலானவர் அல்ல. ஆனால் தேர்ச்சி பெற்ற எவரும் தம் குருவைப் போல் இருப்பர். நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பதேன்? உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையே நீங்கள் பார்க்காமல் இருந்து கொண்டு உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியிடம், உம் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்க முடியும்? வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். கெட்ட கனி தரும் நல்ல மரமும் இல்லை, நல்ல கனி தரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரமும் அதனதன் கனியாலே அறியப்படும். ஏனென்றால் முட்செடிகளில் அத்திப்பழங்களை பறிப்பாரும் இல்லை, முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை. நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்து கொடுப்பர். தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்து கொடுப்பர். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் எட்டாம் வாரம் மார்ச் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். என்னது? கண்ணு தெரியாதவர் வேற ஒரு பார்வையற்றவருக்கு உதவி செய்ய முடியாதுல்ல, அந்த மாதிரி தான் நம்மள நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவை பற்றின தெளிவான புரிதல் இல்லாமல் இருக்கிறோம். அதை வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு போய் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிறது, அப்படி பண்ணுறதுனால ஒரு யூஸும் இல்லை. கடைசியில் அப்படி போய் இப்படி போய் சுத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? இரண்டாவது என்ன அப்படின்னா, நல்ல கனி நல்ல மரத்தில் இருந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் நல்லவங்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் செய்கிற செயல்பாடுகளே தெரியும். நீங்கள் கெட்டவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் செயல்பாடுலேயே தெரியும். ஸோ நீங்கள் வந்து யாரும் நடிக்க முடியாது, யாரும் வெளி எல்லோரும் வெளிவேடக்காரனாக இருக்க முடியாது. ஓகேங்களா? அடுத்தது என்னென்னா, உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இன்று முதல் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம உள்ளத்துலேருந்து வருது. ஸோ கடவுளை பற்றி பேசுவோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.